இந்த வீடியோல இந்த tie and dye இருக்கும்.
இந்த மாதிரி
வந்து எப்படின்னா 3 months course எடுத்தா இந்த கோர்ஸ் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண சாம்பிள்ஸ்.
ம்.
கலர் போட்டுக்கணும். இந்த பாயிண்ட் வச்சு பண்ணி
So wow, really fantastic.
இந்த மாதிரி நம்ம சாரீஸே பண்ணலாம்.
ம் ம். ரியாக்ஷன் இருக்கும். ம்
ரியாக்ஷன்ஸ் இருக்கும். அது வந்து பாந்தினி மாதிரி கொஞ்சம் பெருசா டிசைனா வந்துடும்.
ம்.
இதுலேயே டபுள் கலர்ஸ் போட்டுட்டேன்.
ஓ, டைமண்ட் ஷேப் பிளவுஸ்ல இந்த மாதிரி.
பிளவுஸ் வந்து இப்படியே டைமண்ட் ஷேப்பு அந்த மாதிரி பண்ணிடுவோம்.
Hi sister, எப்படி இருக்கீங்க?
hello, நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு சிஸ்டர்?
சூப்பரா ரெஸ்பான்ஸ் இருக்கு மேம்.
ம்
இன்னொன்று, இப்போ சேலம்ல இருந்து 2 பேர் வந்துட்டு இருக்காங்க, அருப்புக்கோட்டையில இருந்து வந்துட்டு இருக்காங்க, காராகுடியில இருந்து வந்துட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம். ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க. ஓகே. ம்
இன்னொன்று நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க, வந்துட்டே ஜாயின் பண்றோம்.
ம். ஓகே ஓகே.
ஒரு 10 மெம்பர்ஸ் வந்து ஊர்ல கோயம்புத்தூர் அந்த மாதிரியும் வந்தாங்க கேட்டுட்டு.
ம் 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 ம்.
இப்போ ஆன்லைனும் சேர்ந்து சொல்றாங்க, நம்ம ஆன்லைனும் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆனா இப்போ வந்து இல்லை, ஜூனு இல்லைன்னா மே மந்த்ல நம்ம ஆன்லைனும் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சூப்பர், ஃபைன். ம். ஸ்டார்ட் பண்ண போறீங்க. Super, fine sister. இப்போ இந்த வீடியோல என்ன காமிக்க போறீங்க?
இந்த வீடியோல இந்த tie and dye இருக்கும்.
இந்த மாதிரி. ம்.
Tie and dye வந்து உங்களுக்கு, ஆமா மேம்,
இதெல்லாம் நீங்க பண்ணதா? ஓ, ஹேண்ட்மேட் அதெல்லாம்.
ஹேண்ட்மேடு, ஃபுல்லாமே ஹேண்ட்மேடு.
Wow, very nice.
இது என்ன யூஸ்னா, இது நம்ம பெட்ஷீட் பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸும் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
இப்போ நான் வேர் பண்றது ட்ரெஸ்ஸு இதே மாதிரி தான் இருக்கு. இதுல நம்ம வேற மாதிரி கலர்ஸ் போடணும்னா கலர்ஸே நம்ம மாத்திக்கலாம்.
ஓகே. ம் ம் ம்
வெளியே நம்ம டைக்கு கொடுத்தானா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு இஷ்டம் அந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னா அந்த மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம்.
ம். இதுக்கு பேர் என்ன?
Tie and dye.
Tie and dye. Okay, super. இது கோர்ஸுங்களா?
கோர்ஸ் வந்து 6000 இருக்கு மேம்.
ம். ஆ, ஓகே.
கோர்ஸ் சார்ஜ் வந்து 6000 இருக்கு.
ம் ம். எத்தனை மந்த்து?
எத்தனை மந்த்னா ஒரு மந்த், 1 மந்த்ல
1 மந்த்து. ம் ம். 1 மந்த்துக்கு 6000 சார்ஜ் பண்ணுறீங்க.
6000 இருக்கு இந்த கோர்ஸுக்கு.
ம் ம்.
ஆனா நம்ம வந்து எப்படின்னா 3 months course எடுத்தா இந்த கோர்ஸ் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம
அதாவது ஸ்டிச்சிங்க்கு சேரும்போது இதை வந்து சொல்லி கொடுத்துருவீங்க.
ஸ்டிச்சிங், ஆமா, இது சொல்லி கொடுத்துருவோம்.
சூப்பர்ல. ஸ்டிச்சிங்கில் அந்த நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க. அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணும்போது இந்த இது ஃப்ரீயாகவே சொல்லி தரீங்க.
ஆமா, இந்த இது ஃப்ரீயா, ஃப்ரீயாவே.
வா, வரே வா, சூப்பர்.
ஆனா 3 months கோர்ஸ் இருக்கும் அது.
ம் ம் ம்.
இன்னொரு 6 months course வந்து எப்படின்னா கிட்ஸ் வேர்லேருந்து மென்ஸ் குர்தா வரை ஃபுல்லாமே சொல்லி கொடுக்குறோம்.
ம் ம்
அதில் வந்து இந்த டை அண்ட் டையும் சேர்ந்து உங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் ஃப்ரீயாக இருக்கும்.
சேர்ந்து வருது. ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் இதுவும் ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் ஃப்ரீயாக சொல்லி தரீங்க.
அந்த கோர்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுப்போம் 6 months கோர்ஸில்.
அதாவது 6 months கோர்ஸ்க்கு. சூப்பர். 3 மந்த்ஸ்க்கு இது சொல்லி தரீங்க, 6 மந்த்ஸ்க்கு இதுவும் plus hand embroidery.
ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் ஆமாம்.
Super, very good. நம்ம இன்ஸ்டியூட் நேம் என்ன, எப்படி வர்றதுன்னு சொல்லுங்க sister.
Mafi costumes and institute,
Institute, okay. வழி வந்து நம்ம லலிதா ஜுவல்லரிக்கும் பெருமாள் கோவில், கூடலழகர் பெருமாள் கோவிலுக்கும் சென்டர்ல அர்ச்சனா ஹோட்டல் இருக்கு.
Perumal கோயிலுக்கு
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல Mafi costumes and institute இருக்கு.
சந்து institute
சூப்பர், நல்ல லொகேஷன். கரெக்டா லலிதா ஜுவல்லரியில இருந்து வர்றவங்களுக்கு தாண்டி அர்ச்சனா ஹோட்டல். இந்த பக்கம் நம்ம பெரியார்ல இருந்து வர்றவங்களுக்கு பெருமாள் கோவில் தாண்டி அர்ச்சனா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல அப்படியே இருக்கு. மாஃபி காஸ்டியூம்ஸ்னு போர்டு வச்சிருக்கீங்க.
போர்டு வச்சிருவோம்.
சூப்பர்.
இந்த துப்பட்டா வந்து நம்மள தான் டை பண்ணிருக்கோம்.
ம் டபுள் கலர்ல.
டபுள் கலர்ல பண்ணிட்டோம்.
சூப்பர்,
ரைட்.
செம்ம செம்ம சிஸ்டர்.
இந்த மாதிரி நம்ம சாரீஸே பண்ணலாம், பெட்ஷீட்ஸும் பண்ணலாம், பில்லோ கவர்ஸும் பண்ணலாம்.
ம் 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 ம்
இன்னொன்று இந்த லேப்டாப் கவர்ஸு அந்த மாதிரி தாவணி பாருங்க, இதுலயும் நம்ம தான் ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்
ஒயிட் கலர் ஃபேப்ரிக் எடுத்துட்டு இதுலேயே டபுள் கலர்ஸ் போட்டுட்டு
சூப்பர். ஆ ஓ, டைமண்ட் ஷேப்.
டைமண்ட் ஷேப்ல தான்.
சூப்பர்.
இது வந்து டியூனிங் மதர் டாட்டர்ஸ் அப்படி கேட்டாங்க ஒரு நாள்.
ம்
அப்போனா இது பாப்பாவுக்கு வந்து இப்படி டை வேணும் அப்படி சொன்னாங்க.
ம்
அதே மாதிரி நம்ம டை பண்ணி கொடுத்தோம்.
சூப்பர்.
இது வந்து அவங்களுக்கு அம்மாவுக்கு மாம்ஸுக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
இது ஃபுல் சாரி மல் காட்டன்ல பண்ணியிருக்காங்க.
சூப்பர். ம் மல் காட்டன். ம் ம் மாமன் டாட்டருக்கும் சேமா மேட்சா டை போட்டாச்சு.
மல் காட்டன்ல மேட்சா பண்ணணும்னா ப்ளவுஸ் வந்து இப்படி டைமண்ட் ஷேப்பு அந்த மாதிரி பண்ணிட்டோம்.
பிளவுஸ்ல இந்த மாதிரி. ஆ சூப்பர்ல, நைஸ்.
இதில் கலர்ஸ் மாறணும், நம்மளுக்கு ப்ளூ கலர்ஸ் வேண்டாம், வேற கலர்ஸ் வேணும்னா நம்ம அந்த மாதிரி கலர்ஸும் பண்ணிக்கலாம்.
ம் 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 மாற்றி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம எப்படி பண்ணோம்னா உங்களுக்கு காமிக்கலாமா?
ம் ஓகே, பார்த்துடலாமா? ம் ஓகே.
அட்ட சென்டர் தி பக்கடுவோம் પછી அண்ணன்
அதாவது பியூர் காட்டன் கிளாத் எடுத்துக்கிறாங்கங்க. பியூர் காட்டன் கிளாத்தில் இப்போ நம்மளுக்காக சாம்பிள் காட்டுறதுக்காக தான் இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் செஞ்சு காமிச்சிட்ருக்காங்க. இப்போ இந்த ஸ்கொயர் பிட்டில் வந்து சென்டரில் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சமாக முன்னாடி துணி அந்த கிளாத் விட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக அந்த த்ரெட் வச்சு நாட் போட்டுட்ருக்காங்க. அப்படியே நாட்டில் நல்லா சுற்றிட்டே வராங்க.
இதுதான் அதோட பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ஆம்பர் டைப்பு, ஷிபோரி டைப்பு, அப்புறம் வந்து இந்த க்ரம்பிள் மாதிரி, அந்த கிராக்கிள் மாதிரி, க்ரம்பிள் மாதிரி, அப்புறம் ஃபோல்டிங் டைப்பு, ஸ்பைரல் மாதிரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸில் வந்து டிசைன் போடுறாங்கங்க. இப்போ வந்து இது வந்து நாட் போட்டு அதாவது ரெண்டு சைடுமே சின்ன சின்ன நாட், நடுவில் வந்து பெரிய நாட் போட்டு இது ஒரு பேட்டர்ன். இந்த நாட் போடுற பேட்டர்ன்லேயே நிறைய நிறைய டைப் இருக்குங்க. பீட்ஸு. ஓகே.
இப்படியே நான் 5 பக்கமே இப்படியே போடணும்.
ம் ம் இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற டிசைனில் வந்து பீட்ஸு யூஸ் பண்ணி அப்படியே நாட் போட்டுக்கலாம்.
யூஸ் பண்ணி நம்ம அப்படி நாட் போட்டுக்கலாம். அது வந்து பாந்தினி மாதிரி கொஞ்சம் பெருசாக டிசைனாக வந்துடும்.
ம் ம் இது ஒரு பேட்டர்ன்.
இது.
இந்த tie and dye பார்த்தீங்கன்னா நிறைய types of tie and dyes இருக்குங்க. டைரக்ட் டை இருக்குது, acid dye, vat dye, food dye, அதாவது இந்த கேரட்டு பீட்ரூட்டில் வர நேச்சுரல் கலர் வச்சும் இந்த மாதிரி கலர் மேக் பண்ணலாங்க துணியில். அந்த மாதிரி ஃபுட் டையும் இருக்குது, சிந்தட்டிக் டை இருக்குது. இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஈஸியாக சொல்லணும்னா என்னென்ன டெக்னிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாட்டிங் டெக்னிக்கு, அந்த நாட் போட்டு பண்ணுறது நாட்டிங் டெக்னிக்கு, மார்பிளிங் டெக்னிக்கு, சேவ்ரான் டெக்னிக்குன்னு சொல்லுவாங்க, triangular and square folding technique, bandhani type of technique, அப்புறம் ஸ்பைடர் வெப் மாதிரி இருக்கும், லேரியா, அப்புறம் ruching, twisting and coiling technique, block printing technique, அந்த மாதிரி ஏகப்பட்ட டெக்னிக்ஸில் இந்த மாதிரி இந்த பேட்டர்ன்ஸ்லாம் போடுறாங்கங்க. இது வந்து ஒரு வகையான பேட்டர்னுங்க. இங்கே ஸ்டிச்சிங் பழகிறதுக்கு ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த tie and dye வந்து ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்கங்க. அதாவது 3 மந்த்ஸ் கோர்ஸுக்கு 3 மந்த்ஸ் கோர்ஸ் சேர்றவங்களுக்கு இந்த tie and dye ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. இதுவே 6 மந்த்ஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த tie and டையும் ப்ளஸ் அதோட ஹேண்ட் எம்ப்ராய்டரி கிளாஸும் ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்கங்க.
இவங்க ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதாவது ப்ளவுஸ்லேருந்து ஏகப்பட்ட வெஸ்டர்ன் டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ்லேருந்து ஏகப்பட்ட டிசைன்ஸில் மாடல்ஸ் வந்து சொல்லித்தராங்கங்க. ஒன்லி டீச்சிங் மட்டும்தான். அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்போ காயின் வச்சு ஒன்று சொல்லித்தர போகிறாங்க. காயினை சென்டரில் வச்சுட்டு இந்த நம்ம பீட்ஸ் வச்சு செஞ்சோம் இல்லையா, அந்த மாதிரி காயின் வச்சு நாட் போட போகிறாங்க. இப்போ வந்து சாம்பிளுக்கு ஒரு 4-5 டைப் தான் இப்போ காமிக்கிறாங்க. வீடியோ லென்த்தாக போகுதுன்னு ஏகப்பட்ட டைப் வச்சுருக்காங்க, பேட்டர்ன் வச்சுருக்காங்க சொல்லித்தர்றதுக்கு. ஸோ உங்களுக்காக சொல்லித்தர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இங்கே வந்து கற்றுக்கோங்க. நம்ம Mafi costumes and institute எங்கே இருக்குன்னா மதுரையில் லலிதா ஜுவல்லரி இருக்கும். லலிதா ஜுவல்லரிக்கு அப்படியே கொஞ்சம் தாண்டி அர்ச்சனா ஹோட்டல் இருக்கும். அந்த அர்ச்சனா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டியாக ஒரு தெரு போகும். அந்த தெருவில் சென்டரில் Mafi costumes and institute வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. காயின் வச்சு இது ஒரு பேட்டர்ன்.
இது ஒரு பேட்டர்ன்.
ம் ம்
இதுக்கு இன்னொரு நாட் போட்டுருவோம்.
ஓகே.
நடுவில் இந்த டிசைன் வந்துடும்.
ம்
சைட்ஸ்ல வந்து நாட்டிங் டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகே ஓகே, ரெண்டு டிசைனாக வந்துடும். சூப்பர். ம் இது வந்து அந்த ஐஸ் ஸ்டிக் வச்சு ஒரு டைப் ஆஃப் பேட்டர்னுங்க. அதாவது ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதில் நல்லா த்ரெட் வச்சு சுற்றுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸில் இவங்க tie and dye make பண்ணுறாங்கங்க. இது வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் கிளாஸ் சேர்ந்துட்டு இதை ஃப்ரீயாகவே நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு சாரியோ துப்பட்டாவோ எதுக்காக இருந்தாலும் நம்மளே போடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. இது ஒரு பேட்டர்னுங்க.
Match stick.
Match stick. ம் ம்
ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா 5 5 4 இன்ச்சில் நம்ம கேப் வச்சுட்டு
ம் 4 இன்ச் கேப்பில் போட்டுக்கலாம். ம்
அப்போதான் டிசைன் கரெக்டாக தெரியும்.
டிசைன் வரும். ம் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பேட்டர்னுக்கு டிசைன்ஸ் பண்ணிவிட்டு ஆ
கூல் வாட்டரில், இது வந்து கூல் வாட்டரில் பண்ணிடுவோம். ஏன்னா அசிட்டிக் ஆசிட் பண்ண போடுவோம், அதனால தான்.
ஆ கூல் வாட்டரில்
வேட் டைனா கூல் வாட்டரில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டிப் பண்ணிட்டு வச்சுக்கணும் ஒரு 10 மினிட்ஸ்.
ஆ ம் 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 10 மினிட்ஸ்.
நீ கொஞ்சம் நம்ம சுட தண்ணியை எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
சுட தண்ணியை எடுத்துட்டு அதுக்குள்ளேயே நம்ம கலர் போட்டுக்கணும். கலர்ஸ்லனா லம்ப்ஸ் வரக்கூடாது.
ஆ
லம்ப்ஸ் வந்தானா கொஞ்சம் நீட்டாக வராது.
லம்ஸ் இல்லாமல் கரைச்சிட்டு வரணும்.
லம்ப்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் இது வந்து டிஆர்ஓ
ம் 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 கெமிக்கல்.
கெமிக்கல்.
ம்
இது வந்து ரொம்ப போடக்கூடாது.
ம்
இப்போ நம்ம 2 மீட்டர் பண்ணுறோம்னா 2 ஸ்பூன் மட்டும் போதும்.
ம் ஓ, நமக்கு பிடிச்ச கலர் ஆட் பண்ணிக்கலாம். ம் ம்
நம்ம பிடிச்ச கலர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூனு நம்ம ஹைட்ரோஸ் அதுவும் ஆட் பண்ணிக்கணும்.
ம்
ஹைட்ரோஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எஃபெக்ட் இது இருக்கும்.
ம்
பாருங்க, ஹைட்ரோஸ் எஃபெக்ட் ஆகுது,
ரியாக்ஷன் இருக்கும். ம்
ரியாக்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம இப்போ சுடு தண்ணியிலே போட போகிறோம்.
முதல்ல கொஞ்சமாக எடுத்து கலக்கிட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு
ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும்.
ம் ம்
இந்த கூல் தண்ணியில் வந்து எடுத்துட்டு ஸ்குவீஸ் பண்ணிட்டு இந்த கலருக்குள்ளே போடணும்.
ம் ம் ஆ ஓகே. நம்ம டிப் பண்ணி வச்சிருந்த எல்லா பேட்டர்ன்ஸையும் இந்த காய வச்சிருந்த அந்த கலர் தண்ணியில் போடுறீங்க.
இதில்
ம்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 20 மினிட்ஸ் நம்ம கொதிக்க வைக்கணும்.
ம் ஓ
அப்போனா நல்லா கலர் வந்துடும்.
ம்
ஆனால் நம்ம கை வைக்கக்கூடாது உள்ள அந்த சுட தண்ணியில்.
ம் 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 நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு இதில் போட்டுறணும். எத்தனை டைப்ஸ் ஆஃப் டைஸ் இருக்குது சிஸ்டர்?
ஒரு நம்ம பண்ணுறது வந்து 4 டைப்ஸ் ஆஃப் டைஸ் பண்ணுறோம்.
4 டைப்ஸ். ஓ
4 டைப்ஸ் ஆஃப் டைஸ் இருக்கும். இன்னொரு இப்போ ரெடிமேட் சீக்கிரமாகவே பண்ணிடலாம்.
ம்
ஆனால் அதுக்கு ரொம்ப லைஃப் இருக்காது.
ஓ ஓகே ஓகே.
ஆனால் கதம்ஸ் கலர்ஸும் வரும், அதுவும் நம்ம போட்டுக்கலாம்.
ஆ ம்
அதுவும் சீக்கிரமாகவே பண்ணிக்கலாம், அப்படி இருக்கும் மேம்.
ம் ம் இது வந்து 20 மினிட்ஸ் கிட்ட இருக்கணும்.
20 மினிட்ஸ் நம்ம இப்படி நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம்.
எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சோம் அப்போனா நல்லா கலர் பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ.
இல்லைன்னா லைட் கலர்ஸ் அந்த மாதிரி ஆகும்.
ம் ம்
இன்னொன்று கலர் வந்து எப்படின்னா ப்ளீட் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சானா ப்ளீட் ஆகாது.
ம்
பண்ணணும்னா இது வந்து கூல் வாட்டரை எடுத்துக்கணும்.
ம்
அதில் நம்ம ஃபிக்ஸர்னா ஒரு இப்படி லிக்விடாக வரும், இன்னொரு பவுடர் ஃபார்ம்லேயும் வந்துடும்.
ம் ம் ம்.
1 லிட்டர் வாட்டருக்கு நம்ம ஒரு 50 கிராம்ஸ் மாதிரி ஆட் பண்ணிக்கணும்.
ஆட் பண்ணிக்கணும். ம்
இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு ஒரு சாம்பிள்ஸ் எடுத்துட்டு
ம்
இந்த ஃபிக்ஸர் இதுக்குள்ளே போடணும். இப்போ பாருங்க கொஞ்சம் ப்ளீட் ஆகுது.
ம்
ஆனால் நம்ம காயம் போட்டு அதுக்கப்புறம் ப்ளீட் ஆகாது. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கணும்.
ம் ம்.
मैंने खोलना।
இப்போ கலரில் போட்ட அந்த பேட்டர்ன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அந்த நாட்டெல்லாம் எடுக்கிறாங்கங்க. எடுக்க எடுக்க அந்த டிசைன் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நிறைய பேட்டர்ன் பண்ணி காமிச்சாங்க, நம்மளால் ஷோ பண்ண முடியல. ஒவ்வொன்றுமே சூப்பராக இருந்துச்சுங்க.
இது ஒரு எஃபெக்ட் வந்து
Amazing amazing sir, super. Ice stick வச்சு ஒரு பேட்டர்ன் டிசைன் செம்மையாக இருக்குது. சான்ஸ்லெஸ்.
போதும்.
ம்.
எது பேபில அனு
அதை அப்படியே நல்லா காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கிறதா இல்லை
இல்லை இல்லை நம்ம அயன் பண்ணிக்கலாம்.
அயன் பண்ணிக்கலாம்.
அயன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அப்பனா கொஞ்சம் உடனே அப்படி ஆயிடும்.
ம் ம்.
இதோட லைஃப் எப்படி இருக்கும் சிஸ்டர்?
லைஃப் நல்லா தான் இருக்கும். Long life, long life.
Long life.
ஆமாம்.
ஓகே.
இன்னொன்று நிறைய ஃபேப்ரிக்ல எப்படி இருக்கும்னா நம்ம வாங்குவோம் அப்போனா கலர் வந்து ப்ளீட் ஆயிரும்.
ம்
இது வந்து அப்படி ஆகாது, ப்ளீட் ஆகாது, அப்படியே இருக்கும் கலர்.
ம் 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 ம். சீக்கிரமாகவே இவங்க ஆன்லைன் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களோட அடுத்த வீடியோவும் நம்ம சேனலில் வரப்போகுது. இவங்க ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பித்தாங்களாம் கூட ரொம்ப பேருக்கு யூஸாக இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தவங்க எல்லா பேட்டர்ன்ஸையும் அதை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். Wow, really fantastic sister. Seriously fantastic, super.
இந்த மேட்ச் ஸ்டிக்கோட எஃபெக்ட் மேட்சஸ்
ஆ ஆ ம் மேட்ச் ஸ்டிக் நம்ம வச்சோம்ல. ஓகே, சூப்பர். இதை கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி கரெக்டாக பண்ணால் கரெக்டாக வந்துடும்.
பண்ணி ப்ரொசீஜர் பண்ணி கரெக்டாக பண்ணால் கரெக்டாக வந்துடும்.
ம் ம் ம்
இல்லைன்னா நிறைய பேர் இந்த கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது எப்படி ராங்காக யூஸ் பண்ணான்னா புகையா வந்துடும், இல்லைன்னா ஒரு மாதிரியா எஃபெக்டிவ் ரியாக்ஷன் வந்துடும்.
ம் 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 ரியாக்ஷன் ஆயிரும். ம் ப்ராப்பராக பண்ணணும்.
ப்ராப்பராக ஒர்க் பண்ண
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். இது நம்ம காயின் வச்சு பண்ணது.
பாயிண்ட் வச்சு பண்ணது.
ம் Match stick. Wow, இந்த சாரியில் ட்ரெண்டிங்கானது இது. சூப்பர். ஈஸியாக நம்மளே உங்களே மேக் பண்ணிட்டாங்க. இதை நம்மளாலையும் கையில் ஈஸியாக செய்ய முடியும்னு சிஸ்டர் ஈஸியாக சொல்லி தந்துட்டாங்க.
இது பாயிண்ட் வச்சு பண்ணது.
சூப்பர், வேற லெவல் சிஸ்டர்.
நான் இன்டர்லாக் नहीं आलती हाँ नहीं धागा निकले
உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம். ஓ, இதில் டபுள் டிசைன் வருதுன்னு சொன்னீங்கல்ல?
டபுள் டிசைன் சொன்னீங்களா, அது வந்து இப்படி இருக்கும்.
ஆ ஓகே. ம்
ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம் ம் இது ஒரு டிசைன்.
जो सुखे जो देवर को आयरन नहीं करो।
ம்.
ட்ரெஸ்ஸஸ்க்கு மேலே பண்ணலாம், குர்த்தி மேலே பண்ணலாம்,
ம். ஷாலுக்கு.
ஷாலுக்கு பண்ணலாம்.
ம். சாரியோட பல்லு சைடும் பண்ணிடலாம். அடுத்தது சூப்பர். இந்த மாதிரி தானே இப்போ சுங்குடி சாரி, பாந்தினி சாரீஸ்லலாம் அந்த மாதிரி தானே பல்லுல.
ஆமா, அது அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இதுக்கு என்ன கிளாத் யூஸ் பண்றீங்க சிஸ்டர்?
பியூர் காட்டன் தான்.
Pure cotton.
pure Cotton எப்படின்னா ஒரு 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 ஃபேப்ரிக்கு ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கும்.
ம். ம்.
வேட் டைனா காட்டன் தான், காட்டன்ல தான் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
ஆசிட்டிக் ஆசிட், இன்னொன்று டைரக்ட் டை, அது வந்து தனித்தனியாக ஃபேப்ரிக்கு, பியூர் ஃபேப்ரிக் எப்படி பண்ணணும், ஹாஃப் பியூருக்கு எப்படி பண்ணணும், அது தனித்தனியாக டிசைன்ஸ் இருக்கும்.
ம். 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 ஓகே.
இது ஒரு டிசைன்.
ஏய், இது ஃபேண்டாஸ்டிக், செம்மையா இருக்கே. கரெக்டா ஈவனா விழுந்திருக்கு. சூப்பர். ம். ஏய் வா, சூப்பர்ப்பா. ஹார்டின் செம்ம சூப்பர். ஃப்ளவர் பேட்டர்ன்ல வந்திருக்கு. ம்.
இது வந்து இந்த பீட்ஸ் வச்சு
ஆ, கரெக்டா அந்த ஷேப்பா விழுந்திருக்கு. சூப்பர். நம்ம அந்த த்ரெட்டு சுத்துறதுல தான் இருக்கு நல்லா.
த்ரெட்டு நல்லா சுத்தினா நல்லா வந்துடும்.
ம். ம்.
இதுக்கும் ஒரு த்ரெட் வரும், அந்த த்ரெட்டு தனியாக த்ரெட் இருக்கும், ஒயிட் கலர்.
ஆ, ஓகே. இதுக்கு யூஸ் பண்ற த்ரெட்டு. ஓகே.
இதுக்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு கொஞ்சம் தனியாக இருக்கும்.
ம். நார்மல் த்ரெட்ல எல்லாம் பண்ண முடியாது. ம்.
நார்மல் த்ரெட்ல பண்ணானா இதுலேயே வந்துடும்.
ம்.
இல்லைன்னா நம்ம ரப்பர் பேண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே. ஓ, ரப்பர் பேண்ட்ஸ் இதுக்கு பதிலா. ஆ. அடுத்த பேட்டர்ன் ரெடி ஆயிடுச்சு மேம், பாருங்க. சூப்பர்.
இதுலயே கொஞ்சம் ஸ்லோ மோஷன். இதே சேம் अलग थोड़ा अलग.
சூப்பராக இருக்கு.
हाँ,
சூப்பர். இது ஒரு பேட்டர்ன். நம்ம அந்த பீடு வச்சு
வீடு வச்சு பண்ணுவாங்க. இதுல நம்ம ஒரிஜினலா இப்படி பண்ணணும், வீடு வைக்காம நம்ம ஒரிஜினல் மாதிரி பண்ணணும்னா நம்ம எப்படி சொல்றது, பாசி பயிறு, சுண்டல், சின்ன சுண்டல், பெரிய சுண்டல், அதை வச்சுட்டு நம்ம பண்ணானா ஒரிஜினல் பாந்தினி தான் வரும்.
பண்ணலாம். ம். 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 அது கூட வச்சுக்கலாம். ம். சூப்பர். இதே மாதிரியே வந்துடும்.
இதே மாதிரி வந்துடும்.
ம். ம்.
How you?
ஒன்று இப்படி காய வச்சுக்கலாம், இல்லைன்னா அயன் பண்ணிக்கலாம்.
அயன் பண்ண உடனே அயன் பண்ணா எப்படி இருக்கும்னா கொஞ்சம் லைட் கலர்னா லைட் ஆயிரும்.
ம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
கொஞ்சம் டைம் அதுக்கப்புறம் பண்ணானா டார்க் அப்படியே இருக்கும்.
ம். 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 அப்படியே இருக்கும். ஓ, சடனாக அயன் பண்ணிடாமல் கொஞ்சம் லேட்டாக அயன் பண்ண. சூப்பர்.
இந்த எஃபெக்டும் காமிக்கிறேன்.
ம்.
இது பாருங்க, சடனே ஐரன் பண்ணா இந்த மாதிரி லைட் ஆயிரும்.
ம். ம். ஓகே.
இல்லைன்னா இந்த மாதிரி டார்க்காவா இருக்கும்.
ம். ம். சூப்பர். ஒரு 6 மீட்ரு இந்த மாதிரி காட்டன் கிளாத் எடுத்து நம்மளே டிசைன் பண்ணிக்கலாம்.
நம்மளே டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண சாம்பிள்ஸ்.
ம்.
இவங்க 1 இயர் கோர்ஸ் எடுத்துட்டாங்க.
ஓ, ஓகே, சூப்பர்.
ஃபேஷன் டிசைனிங் ஃபுல் கோர்ஸே எடுத்துட்டாங்க.
ம். ஃபுல் கோர்ஸ். ம்.
இது வந்து அவங்களுக்கு போர்ட்ஃபோலியோக்கு யூஸ் பண்றதுக்கு சாம்பிள்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ, சூப்பர். இது எல்லாமே இவங்களே பண்ணது. ம்.
இது ஃபுல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்.
ம். சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்கே. Super, very nice. Okay. Mafi costumes and இன்ஸ்டியூட்டில் ஒன்லி டீச்சிங் மட்டும்தாங்க. யாருக்கும் தச்சு கொடுக்கவோ யாருக்கும் இந்த tie and dye போட்டு கொடுக்குறதோ இல்லை. ஒன்லி டீச்சிங் மட்டும்தான். உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸு அவ்வளோ கிளியராக சூப்பராக சொல்லி தந்துடுவாங்க. இந்த tie and dye இருக்கட்டும், வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீட் அண்ட் கிளியராக சொல்லி தந்துடுவாங்க. உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட நாங்கள் வந்திருந்தவங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க. சூப்பராக சொல்லித்தராங்க. ஸோ நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க.